நான் வானதிரிப்பட்டினம் கே ராமு. நான் ஒரு 3 ஏக்கர் சோளம் போட்டிருக்கேன். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, போன வருஷம் சோளம் போட்டிருந்தான். சோளம் போட்டிருந்தேன் என்ன சொன்னாக்கா, மருந்து அடிக்க தான் டேங்க் வச்சு மருந்து அடிக்கணும். அப்போ அடிக்கும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்போ கீழோட இருக்கும். அப்போ கொஞ்சம் அடிக்கிறது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அது என்ன சொல்லுவாங்கன்னா, செடிக்கு செடி காட்டுங்கன்னு சொல்லுவாங்க. செடிக்கு செடி காட்டுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா, ஒரு டைமுக்கு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 1500, ரெண்டாயிரம் பார்த்தீங்கன்னா ஒரு 2500, மூணாவது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3500, இப்படி அமௌண்ட்டே கூட்டிகிட்டு போவான். அப்போ என்னன்னா, இப்போ சும்மா உயரம் சோளம் வந்துச்சு, இப்போ இதுலேயே மருந்து அடிக்கணும். அப்போ வந்து அந்த இதில் எப்படி மருந்து அடிக்கிறது, மருந்துக்கு அதுக்கு செடிக்கே போகாது. ரொம்ப சிரமமாக இருந்து நான் வந்து அதனாலே ரொம்ப சிரமப்பட்டேன். மருந்துலாம் சுசீலா அக்ரி கடையில் தான் வந்து வாங்குவான். ஒரு 20 நாளையில் மேலே வந்து 350, 1350 ரூபாய்க்கு ஒரு மருந்து கொடுத்தாங்க, நல்லா இருந்தது. மறுபடியும் 30 நாளில் இது வந்து குருணன்னு ஒன்று சொல்லி கொடுத்தாங்க, அருமையாக இருந்தது. போக ஒரு நடம் வச்சா போகிறோம், ஒரு 20 நாளில் ஒரு மருந்தை அடிச்சு, டேங்க் வச்சு மருந்து அடிச்சுட்டு மறுபடியும் 30 நாளில் நீங்கள் கரெக்டாக இந்த நம்ம குறிப்பிட்ட இப்படி வைக்கிற அளவுக்கு இருக்கும்போது நீங்கள் வச்சுட்டீங்கன்னா போகிற அருமையாக. அது உட்பாடு நீங்கள் மருந்து வந்து எதுவுமே அடிக்க வேண்டியதில்லை. அருமையாக இருக்கும் பாருங்க, ஒரு இது கூட இருக்காது, அப்படியே அருமையாக இருக்கும். இதை பாருங்க, நல்லா அருமையாக இருக்கு பாருங்க. பயப்படாமல் நீங்கள் குருணை வாங்கி வைங்க. உங்களுக்கு இந்த பாக்கெட்டு தான் இந்த குருணை பாக்கெட்டு. நல்லா இது வந்து நல்லா சொல்யூஷனாக இருக்குது. பார்க்கறதுக்கு நல்லா நல்லா பார்க்கலாம். நீங்கள் இந்த கொள்ளையை கூட பார்க்கலாம், அருமையாக இருக்கும். இந்த குருணை வச்சோம்னா மறுபடியும் எந்த இதுவுமே மறுபடியும் நோய் தாக்கமே இருக்காது, அருமையாக இருக்கும். நான் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி மருந்து அடித்து மருந்து அடித்து ஒன்றும் கட்டுப்படியாமல் இடையில நிப்பாட்டி சோளம் போடுறத. மறுபடியும் இந்த குருணை வந்த படம் திரும்ப நம்ம சோளம் போடுறதுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து சோளம் போட்டு இந்த குருணை தான் வச்சேன். அருமையாக இருக்குது. ரேட்டு வந்து ஒரு பாக்கெட்டோட விலையே 400 ரூபா, 450 ரூபா தான், 400 ரூபா, 450 ரூபா தான். இப்போ வந்து ஒரு ஆஃபரில் போட்டிருக்காங்க. மற்ற கடையில் நீங்கள் விசாரிங்கன்னா விசாரிச்சுட்டு வேணா வந்து வாங்குங்க. நிறைய கடை இருக்குது, அங்கே வந்து விசாரிச்சுட்டு வேணாலும் அங்கே வந்து வாங்குங்க. 800 ரூபா வரையும் கூட போடுறாங்க ஒரு சில கடையிலலாம். அதனால நீங்கள் வெளியில் விசாரிச்சுட்டு கூட வந்து சுசீலாவில் வாங்க, நல்லா இருக்குது. சுசீலாவில் மருந்துலாம் நல்லா இருக்குது, நீங்கள் வாங்கி போடுங்க, நல்லா லாபகரமாக இருக்கும். இது ஒரு ஏக்கருக்கு 2 பாக்கெட் வாங்கினா போகிறோம், 8 கிலோ வாங்கினீங்கன்னா போகிறோம். அது வைக்கிறவங்கள பொறுத்து இருக்குது. 2 கிலோ வச்சிங்கன்னா, வீட்டாளுங்களே வச்சிங்கன்னா 2 கிலோ வச்சாலே 2 பாக்கெட் வச்சாலே போகிறோம். வெளி கூலியாள் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட செலவாகும். எடுத்து இதை இப்படி ஒரு கை அள்ளிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 செடி இப்படி போடலாங்க. இப்படி இப்படியே போட்டிங்கன்னா மருந்து கீழே சிந்தக்கூடாது. ஏன்னா பணம் கொடுத்து வாங்குறோம், அதனால வேஸ்ட் ஆக்காம கரெக்டாக கூட்டு உள்ளே போட்டிங்கன்னா கரெக்டாக அது பாட்டிக்கு அப்படியே இறங்கிடும். அதுக்கு ஒரு மறுபடியும் அந்த அந்த வாடை இருக்கிறதுனால வந்து எந்த பூச்சுமே வந்து தாக்காது, அருமையாக இருக்கும். நீங்கள் பயப்படாமல் வாங்கி இந்த இதை வாங்கி குருணை வாங்கி போடுங்க. அப்படி ஆனால் சோளம் உள்ள கரெக்டாக போடணும். நீங்கள் எப்படின்னா குறிப்பிட்ட இந்த அளவுக்கு சோளம் இருக்கிற அளவாக போடணும். உங்களை வந்து இப்படி போட்டால் தான் உங்களுக்கு மருந்து இறங்கும். இப்படி மேலே வந்துச்சுன்னா மருந்து அது உள்ளே போகாது, வேஸ்ட்டாக போய்டும் வெளியே. நல்லா கரெக்டாக பார்த்து ஒரு 30 நாளில் 30, 32 நாளில் வைக்கிற மாதிரி பார்த்துங்க. அருமையாக உங்களுக்கு நல்லா சொல்யூஷன் கிடைக்கும். இது ஒரு ஏக்கருக்கு 900 ரூபா தான் செலவாகுங்க. அதனால் இந்த கம்பெனியை வாங்கி போடுங்க, அழகாக இருக்கும். 900 ரூபா 8 கிலோ, நான் 1 கிலோ பாக்கெட் இருக்குது, 4 கிலோ பாக்கெட் இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவு வாங்கி போட்டுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.